எல்லாம் வல்ல எம்பெருமான் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் GKastro அன்புடன் வரவேற்கின்றது. நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போற முக்கியமான விஷயம் நவாம்சம் அப்படிங்கிற ஒரு பிரிவு. எந்த ஒரு ஜாதகம் எடுத்து பார்த்தாலும் ராசி கட்டத்துக்கு பக்கத்திலே நவாம்சம் அப்படிங்கிறத எழுதியிருப்பாங்க. இந்த ராசி கட்டத்துக்கு ஒரு நூறு மதிப்பெண்ணா இந்த நவாம்சத்துக்கு ஐம்பது மதிப்பெண் பின்னாலே இருக்கும். ஒரு கிரகத்துடைய பலம் பலவீனம் என்ன அப்படிங்கிற நவாம்சம் சொல்லு சொல்லுது. முதல் நவாம்சம்னா என்னன்னா, ராசியை ஒன்பது பங்கா பிரிச்சு வரக்கூடிய ஒரு ஒரு பங்கும் ஒரு ஒரு ராசியில விழக்கூடிய ஒன்பது அம்சங்களை கொண்டது. அப்ப மேசத்துல ஒரு அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாவது பாதத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா அது மேசல அது விழுகும். அதே மேசத்துல கடைசி நவாம்சம் சொல்லக்கூடிய கிருத்திகை ஒன்று வந்தா அதுல இருந்து ஒன்பதாவது நவாம்சம் தனுசுல விழுகும்னு அர்த்தம். அப்போ ஒரு கிரகம் உண்மையிலேயே என்ன தத்துவத்துல இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது. நெருப்புல நிற்கக்கூடிய ஒரு கிரகம், உதாரணமா அசுபதி ஒண்ணுல இருந்தா அது நெருப்பு தத்துவத்துல தான் அந்த கிரகம் இருக்குன்னு சொல்லலாம். செவ்வாயே இருக்குன்னு வச்சுக்குவோம். அசுபதி ஒண்ணு இருந்தா அது நெருப்பு தத்துவத்துல இருக்குன்னு அர்த்தம். அசுபதி நாலுல இருந்தா ராசி கட்டத்துல மேசத்துல இருக்கும், நவாம்சத்துல அது கடகத்துல இருக்கும். ஏன்னா அது நாலாவது நவாம்சம். அப்ப மேஷம் ஒண்ணு, ரிஷப ரெண்டு, மிதுனம் மூணு, கடகம் நாலு. அப்ப அந்த நெருப்பு கிரகம் உண்மையிலேயே நீர் தத்துவத்துல தான் உள்ள இருக்குன்னு அர்த்தம். தோற்றத்துக்கு பொங்குற குணமாவும் கோபக்காரமாவும் தெரியும். பக்கத்துல ஒண்ணு அவர் அப்படி ஒரு ஆளா சூடான ஆளா இருக்க மாட்டார், ரொம்ப சாஃப்ட் நேச்சரா கூலிங்கான ஆளா இருப்பார். அப்ப ஒரு ஒரு பஞ்ச தத்துவமும் இல்ல பஞ்ச அந்த பூதம் கூட நெருப்பா நீரா காட்டுறாங்கிறத பகுத்து உணர்றதுக்கு பயன்படுது. ஒண்ணு, ஒரு கிரகத்துடைய ஒரிஜினல் பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிறத சொல்றதுக்கு பயன்படுது. ராசி கட்டத்துல பாக்குறோம் ஒரு கிரகம் ரொம்ப பலமா தெரியும், அது நவாம்சம் நீசமா இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல கவனிங்க, இது என்னுடைய ஸ்டாம்பாவே நீங்க வச்சுக்கலாம்.
ராசி கட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் ஒரு தோற்றத்துக்கு பார்த்தவனே இவர் எப்படி, இவர் இப்படித்தான் இருப்பாருன்னு சொல்லும். நவாம்சத்துல கூடிய பழகும் போதுதான் தெரியும், நல்லா பழகுன பிறகுதான் தெரியும். அப்ப ராசி கட்டத்துல செவ்வாய் ஒருத்தருக்கு வந்து மேஷத்துல இருக்கு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அவர் பார்த்தோன்னே கோவக்காரு அப்படி இப்படின்னு தெரியும். கொஞ்சம் பழகு பழகும் போது என்ன ஆகும்னா நவாம்சம் போகும். ராசி கட்டத்துல செவ்வாய் மேஷத்துல நல்லா ஆட்சியா இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு நவாம்சத்துல ஒரு நீர் ராசியில கடகத்திலேயோ விருட்சத்திலேயோ இருக்காருன்னு வச்சுக்கணும். உண்மையிலேயே அந்த கோபக்கார குணம் கண்டிப்பா இருக்காது. பழகும் போது அவர் சாப்பிட்டா ஒரு இயல்பான ஒரு நேச்சர்ல இருப்பார். அப்ப நவாம்சம் என்ன சொல்றதுன்னா, நீங்க பழகுன பிறகு அவர் எப்படிப்பட்டவர்னு சொல்றத புரிஞ்சுக்கிற வைக்குது ஒண்ணு. ரெண்டாவது, அவர் மனசுக்குள்ள அவர் உண்மையான கேரக்டர் என்னன்னு நவாம்சம் தான் சொல்லுது. ராசிக்கட்டுல குரு ரொம்ப பலமா இருக்கும், பெருந்தன்மையானவர் தெரியும், ஆனா உள்ள கஞ்சனா இருப்பான். ராசிக்கட்டுல வேலையே செய்ய மாட்டாருன்னு இருக்கும், நவாம்சத்துல கடுமையான உழைப்பாளின்னு இருக்கும். அப்போ ஒருத்தருடைய தோற்றம், ஒருத்தருடைய மேம்போக்கான நிலையை ராசி கட்டம்னு சொல்லுது. நவாம்சம் என்ன சொல்லுதுன்னா, அவர் பழக பழக இல்ல அவரோட நெருங்க நெருங்க அவருடைய முழு தோற்றம், உண்மையான தோற்றம் என்னன்னு சொல்றதுக்கு தான் பயன்படும். நம்ம ராசிக்கட்டுல ஒரு விதியை சொல்லும் போது சொல்லலாமா வேணாம் டவுட் வரும்போது நவாம்சத்தை பார்க்கலாம். அதுக்கு ஒரு அற்புதமான விதி பாருங்க. மறுபடியும் என்னோட ஸ்டாம்ப்ல ஒரு ஜாதகத்துல செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம், இல்ல செவ்வாய் சனி பார்வை இருக்குன்னு சொல்லுவோம். இந்த செவ்வாய் சனி சேர்க்கை செவ்வாய் சனி பார்வை இருந்தா சொத்து இருந்தா கண்டிப்பா அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வராம போகாது, கசப்பு வராம போகாது. சொத்து பத்தினால அவங்களுக்குள்ள அந்த நீ கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இல்லைன்னா கண்டிப்பா அந்த உறவு கெடாது. அந்த இடத்துல சொத்தை பத்தின எண்ணம் வந்தா கண்டிப்பா பிரிவு வராம போகவே போகாது. எத்தனை வருஷம் நட்பா இருந்தாலும் பிரிஞ்சு போகுது. அந்த பிரிவு எவ்வளவு தூரம் எவ்வளவு கசப்பை தருங்க நவாம்சம் போய் பார்ப்போம். இப்ப ராசிகட்டிலையும் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கு, நவாம்சலையும் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அவங்க சண்டை பெரிய லெவலுக்கு மனரீதியா கசப்புணர்ச்சியா காயப்படுத்துற மாதிரி ஒரு மனநோயாளி போல ஆயிருங்க. ராசி கட்டில சேர்ந்திருக்கு, நவாம்சத்துல சேரல, வேற வேற இடங்கள் இருக்காங்கன்னா அந்த சண்டை சொத்துக்காக இருக்கும், மற்றபடி தனிப்பட்ட முறையில சண்டை இருக்காது. எங்கேயாவது அண்ணனை பார்த்தா கூட பேசாம போயிடுவாங்க. ராசி கட்டிலையும் செவ்வாய் சனி சேர்க்க நவாம்சம் செவ்வாய் சனி இருக்குன்னா அந்த சண்டையே பரம்பரை பரம்பரையா தலைமுறை தலைமுறையா கொண்டுகிட்டு போவாங்க. ஒண்ணு, ரோட்ல எங்கேயாவது பார்த்தாலும் அந்த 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 பகை உணர்ச்சியை வெளிப்படுத்துவாங்க. அதே ராசி கட்டத்துல மட்டும்தான் இருக்கு, நவாம்சம் இல்லைன்னா வெளியில பார்க்கும்போது அந்த பகையை வெளிப்படுத்த மாட்டாங்க. கோர்ட்ல கேஸ் இருக்கு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு கண்டும் காணாம போயிடுவாங்க. அப்போ ஒரு பிரச்சனையில இல்ல ஒரு ஒரு செயல்பாட்டுல அவர் எவ்வளவு தூரத்துக்கு முழு மனசா ஈடுபடுறாருங்கிறத நவாம்சம் சொல்லும். அப்போ ஒரு திருமண விஷயத்துக்கு நவாம்சம் ஏன் ரொம்ப டீப்பா பாக்குறேன்னா, முழு மனசாக அவர் வாழ்க்கையை சம்மதிக்கிறாரா ஒப்படைக்கிறாரான்னு பார்க்கறதுக்கு நவாம்சம் தேவை.
ஒரு கணவன் தன் முழு வாழ்க்கையை மனைவிட்டு எப்படி ஒப்படைக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு நவாம்சம். அதான் நவாம்சம் எதுக்கு பாக்குறோம், திருமண உறவுக்குன்னு போட்டிருக்கும். முதல்ல மனைவி கிட்ட எந்த தொந்தரவு இல்லாம முழுசும் ஒப்படைக்கிறான்னு பாக்குறதுக்கு பயன்படுது ஒண்ணு. ரெண்டாவது, மனைவி கணவன் கிட்ட அதே மாதிரி ஒப்படைக்கிறாருன்னு பாக்குறதுக்கு பயன்படுது. அப்ப இவருடைய வாழ்க்கையை ஒரு மனைவிட்ட பரம் பரிபூர்ணமா ஒப்படைக்கிறாரா, மனைவி கணவர்கிட்ட பரிபூர்ணமா ஒப்படைக்கிறாருன்னு பாக்குறதுக்கு இந்த நவாம்ச சக்கரம் சூப்பரா பயன்படுது. ஒரு ராசியை ஒன்பது பங்கா வைக்கும் போது அவருடைய உள்ளார்ந்த செயல்பாடு என்னங்கிறத அப்படியே கண்ணாடி போல காட்டுற மாதிரி வர்க்க சக்கரம் வேற எதையுமே காட்டாது. இப்ப நவாம்சம் என்பது ராசிக்கத்துல ஒரு கிரகத்துடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு சொல்றது மட்டும் இல்லாம அவர் கண்ணாடி போல காட்டுறதுக்கு பயன்படுது. ராசி கட்டத்துல ஒரு கிரகம் அலி கிரகம் அப்படின்னு வச்சுக்கிறோம். அந்த அலித்தன்மை எவ்வளவு தூரம் வலுவா இருக்கு அப்படிங்கிற வர்க்க சக்கரத்துல நவாம்சத்துல போய் பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஸோ ஒரு விஷயத்தை நம்ம மேலோட்டமா சொல்லணும் அப்படிங்கிறத தாண்டி, உதாரணம் ஷேர் மார்க்கெட் போலாமான்னு கேட்கிறேன். ஷேர் மார்க்கெட்டுக்கான வீடு மிதுனமும் ரிஷபமும். அப்படி போனா அது எவ்வளவு தூரத்துக்கு சக்சஸ் ஆகும் அப்படின்னு போகும்போது அதுக்கு யாரெல்லாம் உதவி செய்யணும் நவாம்சத்துக்கு போய் பார்க்கணும். ஏன்னா அது அவர் எவ்வளவு ஈடுபாடா இருப்பாருங்கிறத நவாம்சம் தான் சொல்லுது. அப்ப அங்க மிதுனத்துல நவாம்ச மிதுனத்துல ரிஷபத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்து நீங்க இவ்வளவு தூரம் ஈடுபாடா போவீங்க, நீங்க இதை செய்யுங்கன்னு சொல்றதுக்கு சூப்பரா பயன்படும். அப்போ ஒரு ராசி கட்டுல கூடிய ஒரு ஒரு பலனை ஒரு செயல்பாட்டை எந்த அளவுக்கு அந்த ஜாதகர் ஈடுபாட்டோட செயல்படுத்துகிறார், முழு மனசா செய்கிறாருங்கிறத நவாம்சம் சொல்லுது. இந்த நவாம்சோட முக்கியமான பங்கு ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு, அவருடைய தனிப்பட்ட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறத சொல்லுதுங்க. இன்னைக்கு அதுதான் ஒரு மனுஷனுக்கு ஆணித்தரமான வேறா இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, அவரை யாரை சார்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு பிசினஸ் கேட்கணும் நவாம்சம் பார்க்க முடியும், ஏன்னா அந்த கூட்டாளி அப்படிங்கிற பாவத்துல. மூணாவது, அவர் தனிப்பட்ட ஒரு மனோசியத்துல அவர் எப்படிப்பட்டவர்னு பார்க்கறதுக்கு பயன்படும். இந்த மூணுக்காகவும் நவாம்சம் தெளிவா பயன்படும். ஒண்ணு, அவருடைய திருமண வாழ்க்கையில அவருடைய பிளஸ் மைனஸ் ராசி கட்டம் சொல்லும் இப்படிலாம் இருப்பாருங்க. அது எந்த அளவுக்கு இருப்பாருங்க அந்த அளவை வடிகட்டி சொல்லக்கூடியது வர்க்க சக்கரத்துல நவாம்சம் மட்டும்தான். அப்ப நவாம்சம் இருக்கிறதுலே திருமண உறவுன்னு சொல்லும் போது அதை எடுத்து பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறது மறந்துடக்கூடாது. அதே மாதிரி பிசினஸ் பண்றாங்க, கூட்டாளி எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நவாம்சம் எடுத்து பார்க்கலாம். இது இப்படி ஒரு உதாரணமா சொல்லுவோம். ராசி சக்கரத்துல ஒரு சனி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நவாம்சத்துல சனி ராகு சேர்க்கை இருக்குன்னா அவர் எவ்வளவு தூரம் டீப்பா போய் ஒரு கூட்டாளியை சேர்ந்தாலும் கூட்டாளின்னா அவருக்கு காயம் இல்லாம போகவே போகாது. இதெல்லாம் என்னுடைய ஸ்டாம்ப்.
ராசி கட்டுல கிரகம் நல்லாத்தானே இருக்குது, நவாம்சத்துல சனி ராகு இருக்குன்னு அதை போய் பார்க்கும்போது அவர் பார்த்து பார்த்து பழகி முதல்ல தேர்ந்தெடுக்கிற அந்த பார்ட்னர் போக போக அவரை தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிருவாருங்கிறத அந்த சனி ராகு நவாம்சம் சொல்லுது. அப்ப அந்த செயலுடைய முடிவு காயப்படுற போறாரு இல்ல காயத்தை தரப்போகுதுங்கிறத நவாம்சம் கட்டாயம் சொல்லிருக்கு. அப்போ ஒரு செயலுடைய விளைவுகளை பாக்குறதுக்கு நவாம்சம் பார்க்கலாம். ஒரு கிரகத்தோட பலம் பலவீனத்தை பார்க்கறது நவாம்சம் பார்க்கலாம். ஒரு தனிப்பட்ட குணத்தை பார்க்கறது நவாம்சம் பார்க்கலாம். தன்னோட வாழ்க்கை துணையை போய் தெரிஞ்சுக்கிறது நவாம்சம் பார்க்கலாம். தன்னோட கூட்டாளியை தெரிஞ்சுக்கிறது நவாம்சம். இந்த அஞ்சுக்கும் நவாம்சம் மிகச்சிறந்த ஒரு பலனை தராமல் போவதில்லை. ராசிக்கத்துல இருக்கிற பலமா இருக்கக்கூடிய கிரகம் நவாம்சலையும் பலமா இருந்துச்சுன்னா அது கூடுதல் பலம். ராசிக்கத்துல பலமா இருக்கக்கூடிய நவாம்ச பலவீனம் இருந்தா அது முழு பலனை தருவதில்லை. ஒண்ணு. ரெண்டாவது, ராசியில கூடிய ஒரு கிரகம் எந்த ராசியில இருக்கோ அதே ராசியில் நவாம்சம் இருந்தால் வர்க்கோத்தமம்னு சொல்லுவோம். இதை நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். உதாரணமா கும்பத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்குவோம். ராசியில நவாம்சலையும் குரு கும்பத்துல இருந்தாருன்னா அந்த குரு அவர் அசைக்காத புகழையோ பெரும் செல்வத்தையோ சமுதாய அங்கீகாரத்தை தரப்போறாரு. எந்த கிரகம் வர்க்கோத்தமத்துல இருக்கோ, இது என்னுடைய ஸ்டாம்ப்ல முக்கியமான நான் அடிக்கடி சொல்றது, எந்த கிரகம் வர்க்கோத்தமத்துல இருக்குதோ அந்த கிரகம் அவருடைய வாழ்க்கையின் முக்கியமான லட்சியத்தை அல்லது இலக்கை அடைவதற்கு முழுசா பயன்படுத்துது. இப்ப நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லுவோம், என்னோட ஜாதகத்துல ஒரு கிரகமாவது வர்க்கோத்தம் பெற்றிருக்கணும், அப்பதான் அது என்னுடைய இலக்கை நம்ம ஈஸியா தொட முடியும். அப்போ ஒருத்தர் எனக்கு லட்சியம் இருக்குன்னா ராசி நவாம்சம் பாருங்க, அங்க ஒரு கிரகம் வர்க்கோத்தம் வந்தா அந்த லட்சியத்துக்கு உங்களுக்கு இரு கதவை திறந்து வைத்திருக்கிறது கடவுள், நீ உள்ள போகணும்னு அர்த்தம். அங்க வர்க்கோத்தம் இல்லைன்னா நீங்க போராடித்தான் மேல போகணும். அப்ப காலம் அனுமதிக்குதா இல்லையான்னு பாக்குறதுக்கு வர்க்கோத்தமம் பெற்றவரும் உங்க லட்சியத்தை உங்க சாதனை அடைவதற்கு எவ்வாறு பயன்படும் என்பதை நவாம்சம் தான் சொல்லுங்கிறது அந்த வர்க்கோத்தம் மூலியமா தெரியுது. அப்ப ஒரு ராசிக்கத்துடைய இன்னும் பிற விரிவுகளை நவாம்சத்தின் மூலியமா நம்ம பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. ஸோ நம்ம இந்த வர்க்கச்சக்கரம் சம்பந்தப்பட்டு நம்ம தச வர்க்கம் சோடச வர்க்கம் நிறைய இருக்கு. இந்த வர்க்கச்சக்கரம் தனியா ஒரு வகுப்பு போடுறோம். அது வரப்போற ஜனவரி மாசம் சென்னையில நேரடி வகுப்பா ஜனவரி அஞ்சு ஆறு ஏழுல நேரடி வகுப்பா நடக்க இருக்கு. கலந்துக்குன்னு விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளணும். இப்ப நம்ம கணிதங்களை தாண்டி பலன்களை எளிமையா சொல்வது எப்படி அப்படிங்கிற நோக்கி கவனம் செலுத்துறதுனால நம்மளோட வகுப்பெல்லாம் எப்படி இருக்கும்னா ரொம்ப சிம்பிளா ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப பேசிக் படிக்கணும் அப்படின்னு விரும்புறவங்க கூட நம்ம கீழே இருக்கிற நம்பர் தொடர்பு கொண்டு தாராளமா உங்களுக்கு எப்ப படிக்க விருப்பம் இருக்குன்னு கேட்டு வகுப்புல சேர்ந்துக்கலாம். நம்ம அடிப்படை எப்படி இருக்கும்னா, ஒரு எளிமையான ஒரு திட்டமா இருக்கும். இப்படி படிச்சா போதுங்கிற மாதிரி இருக்கும். முழுக்க முழுக்க அனுபவம் சார்ந்தா இருக்கும். அப்படி என்னோட அடிப்படையிலிருந்து படிச்சுட்டு என்கிட்ட அது படிக்கிற மாதிரி போதும் இல்ல பலன் சொல்ல வரும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஜோதிடம் வந்து ஒரு இலகுவா இருக்குங்கிறது என்னுடைய அனுபவமான உண்மை. பாடத்திட்டங்களை அப்படித்தான் நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். படிக்கணும் விருப்பம் இருக்கும், தாராளமா தொடர்பு கொண்டு படிக்கலாம். நாம் மீண்டும் அடுத்த பதிவுல சந்திப்போம். அடுத்த பதிவுல எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணுங்கிற என்னோட எண்ணத்தோடு சேர்ந்து உங்களுக்காக சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்த பதிவுல அடுத்த வர்க்க சக்கரத்தை பத்தி பார்ப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்டமான அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் வழங்கட்டும். வாழ்த்துக்கள். எனது மானசீகமான ஆசைகள், மானசீகமான வாழ்த்துக்கள்.